om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். இப்போ உன் மனசுல என்ன கவலை இருக்கு, எதை நினைச்சு நீ வருத்தப்படுறன்னு எல்லாமே எனக்கு தெரியும். உன் வீட்டிலேயே குடியிருந்துகிட்டு உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் உன்னை சுத்தி சுத்தி உன் அப்பன் murugan நான் வந்துகிட்டு இருக்கேன். ஒரு சில மனிதர்கள் வேணும்னே உன்னை குறை சொல்லிக்கிட்டு அதே நேரத்துல நீ நல்லா வந்துடக்கூடாது, நல்லா வாழ்ந்துடக்கூடாதுன்ற உறுதியோட உனக்கு கெட்டது செய்பவர்களாகவும் உன்னை விமர்சனம் செய்பவர்களாகவும் இருக்காங்க. அப்படி உனக்கு எதிராக கெடுதல் செய்பவர்களையும் விமர்சனம் செய்பவர்களையும் நீ தடுப்பதற்கு என்ன செய்யணும் தெரியுமா? அவர்களை நோக்கி நீ புன்னகை செய்தால் போதும், அவங்க அதுலயே நொந்து வெந்து போயிடுவாங்க. ஆம் என் செல்வமே, என்ன கஷ்டம் கொடுத்தாலும் என்ன பிரச்சனையை உண்டாக்கினாலும் எவ்வளவு துன்பப்பட்டாலுமே கூட எல்லாத்தையும் எப்படிதான் சிரிச்சுக்கிட்டே சமாளிக்கிறியோன்னு உன்னை நினைச்சு உன்னுடைய திறமையை புரிந்து கொள்ளாமல் அவர்கள் நொந்து போகட்டும். உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் கண்ணீர் சிந்துவதை முதலில் நிறுத்திவிடு என் செல்வமே. நீ எதுக்காகவும் கவலைப்படவோ கண்ணீர் விடவோ கூடாது. எப்போதுமே உன்னை தைரியமான ஆளாகத்தான் நீ வெளிக்காட்டிக்கணும். தலை நிமிர்ந்து தைரியமா சிரிச்சுக்கிட்டே எல்லாரையும் பார்த்து புன்னகை புரிந்து கொண்டே கடந்து போகக்கூடிய ஆளாக நீ இரு. முருகா முருகான்னு என் திருநாமத்தை சொல்லக்கூடிய உன் வாழ்க்கையில எந்த கஷ்டமும் நிலைச்சு நிற்கவோ நீடித்து நிற்கவோ நான் விடமாட்டேன் என் செல்வமே. இப்போதைக்கு உன் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையும் உன் மனசுல இருக்கிற கஷ்டமும் எல்லாமே எனக்கு தெரியும். உனக்காகவே படைச்சு உன் கூட சேர்த்து வச்ச உன் வாழ்க்கை துணைய பத்தி இப்போது உனக்கு ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு. நீ ஒண்ணு சொன்னா அவங்க வேற ஒண்ணு சொல்றாங்க, நீ ஒண்ணு செஞ்சா அவங்க அதுக்கு எதிராக வேறொன்னு செய்யறாங்க. இப்படி எதிரெதிராகவும் எதிரும் புதிருமாகவும் இருக்கும் சூழ்நிலைகளை நினைச்சு நீ கவலைப்படவோ கண்ணீர் வடிக்கவோ வேண்டாம். கூடிய சீக்கிரமே எல்லாத்தையுமே உனக்காக நான் சரி செய்வேன். கொஞ்சம் பொறுமையாக இரு என் செல்வமே. உன் மனசை புரிஞ்சுக்கிட்ட நானு இனி எல்லாத்தையுமே உன் மனதில் நீ நினைத்ததை போலவே கொண்டு வருவேன். நீ சந்தோஷமாக இருக்கும்போது உன்னை சுற்றி இருப்பவர்களும் சந்தோஷமாக இருக்கணும்னு நீ நினைச்ச. ஆனா இப்போ நீ கஷ்டத்துல இருக்கும் போதும் கவலையில இருக்கும் போதும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் யாருமே அதை கண்டுகொள்ளாம அவங்க பாட்டுக்கு அவங்க வேலை அவங்க வாழ்க்கைன்னு சுயநலமாக இருக்கிறார்களா? கவலை கொள்ளாதே. நீ கஷ்டத்தில் இருக்கும்போது உனக்காக மனவேதனையோடு நான் கண்ணீர் சிந்த மாட்டேன். ஆனா நிச்சயமாக உனக்கான நல்லதை உனக்கான சரியானதை நான் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. இப்போது கஷ்டத்தில் இருக்கும்போது தானே உன்னை சுத்தி உனக்காக கண்ணீர் சிந்துபவர்கள் யார், உண்மையானவர்கள் யாருன்னு உன்னால புரிந்து கொள்ள முடியும். எப்படியோ ஒரு விதத்துல உனக்கு கஷ்டம் வந்ததும் நன்மைக்கேன்னு நினைச்சுக்கோ. யார் மீதும் கோபமோ தீராத வெறுப்போ உனக்கு வேண்டாம் என் செல்வமே.
அடுத்தவன் தவறு செஞ்சா செஞ்சுட்டு போகட்டும்னு விட்டுடு. அடுத்தவங்க உனக்கு கெடுதல் செஞ்சாலும் அதை நினைச்சு நீ கவலைப்படாதே. அவர்கள் உனக்கு கொடுத்த கஷ்டங்களையும் அவமானங்களையும் கடந்து வரக்கூடிய தைரியமான புத்திசாலி பிள்ளையாக நீ இரு. ஏன்னா அவங்க மேல நீ கோபப்படுறதுக்கும் வெறுப்படைப்பதற்கும் கூட அவர்கள் தகுதியற்ற மனிதர்கள். உன்கிட்ட அவ்வளவு நல்ல குணம் இருக்கு, ஆனா அவங்க கிட்ட அதை விட அதிகமாகவே கெட்ட குணம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீ எதற்காக அவர்களையெல்லாம் ஒரு பொருட்டாக மதிக்கணும்? எந்த உறவாக இருந்தாலும் எந்த மனிதராக இருந்தாலும் அவங்க உன் மேல அன்பு காட்டுனாங்கன்னா அதை அப்படியே திருப்பி கொடுக்கக்கூடிய ஆளாக நீ இரு. அதே நேரத்துல அவங்க உன் அன்பை புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவங்க உனக்கு கஷ்டத்தை கொடுக்குறாங்கன்னா அவர்களை விட்டு விலகி போகவும் தயாரான ஆளாக இருந்துவிடு என் செல்வமே. எந்த உறவாக இருந்தாலும் எந்த மனிதராக இருந்தாலும் நீ அவங்க கிட்ட காட்டுற அன்பையும் பாசத்தையும் அவங்க அப்படியே திருப்பி கொடுக்கணும்னு மட்டும் நினைக்காத. ஏன்னா உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரும் மனிதர்களை அப்படியே ஏத்துக்கோ, அதுதான் உனக்கு நிரந்தரம். ஆனா உன்னை புரிந்து கொள்ளாத மனிதர்கள், உன் அன்பை புரிந்து அதை ஏற்றுக்கொள்ள தகுதியற்ற மனிதர்களை நினைச்சு நீ யோசிக்கவோ கவலைப்படவோ அவசியமில்லை. நிச்சயமாக ஓ நல்ல மனசை புரிஞ்சுகிட்ட நானு நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழும்படி வழி காட்டுவேன் என் செல்வமே. உன் தலைவிதிப்படி உனக்கு கெட்டதுதான் நடக்கணும்னு எழுதியிருந்தாலும், உனக்கு எதிராக விதி சதி செய்திருந்தாலும் அதை நிச்சயமாக நான் மாத்தி அமைப்பேன். ஏன்னா உன் தலைவிதி என் கையில் அல்லவா இருக்கு. உன் வாழ்க்கையை நினைச்சு நீ ஒருபோதும் பயப்பட வேணாம். ஏன்னா என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் காப்பாத்துவேன்னு என் மீது நம்பிக்கை கொள். என்னை நம்பும் நான் உனக்கு கொடுப்பது எல்லாமே கஷ்டமாகவோ கசப்பாகவோ நிச்சயமாக இருக்காது. எதிரிக்கும் உனக்கு கெட்டது நினைக்கிற தீயவர்களுக்குமே நல்லது செய்யக்கூடிய நானு உனக்கு கெட்டதை தந்து விடுவேனா என்ன? இப்போதைக்கு உன் வாழ்க்கையில நடக்கிறது உனக்கு கசப்பாகவும் கஷ்டமாகவும் தெரியலாம். ஆனா அதுதான் உனக்கான இனிப்பாக, உனக்கான இனிமையாக கூடிய சீக்கிரம் மாறும் என்பதை நீ உணரத்தான் போகிறாய். போராட்டமும் கஷ்டமும் மட்டும்தான் உன் வாழ்க்கையில இருக்குதே நினைச்சு நீ தவறான விஷயங்களை யோசிக்க வேண்டாம். இதுவரைக்கும் நடந்ததையெல்லாம் அப்படியே விட்டுடு. இன்று முதல் நிதானமாக இருந்து ஒரு சில முடிவுகளை எடுக்கக்கூடிய பிள்ளையாக நீ இரு. நேத்து வரைக்கும் யாரோ எதையோ செஞ்சாங்கன்னு நினைச்சு நீ கோபப்பட்டதெல்லாம் போதும். இனிமேல் எக்காரணத்துக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் நீ கோபப்படவே கூடாது. நீ என் பிள்ளை, என்னை மட்டுமே முழுவதுமாக நம்பியிருக்கும் பிள்ளை. அப்படி இருக்கும்போது நீ என்னிட கையேந்தி கேட்ட விஷயங்களை தக்க நேரத்தில் சரியானபடி உனக்கு அமைச்சு தருவேன் என் செல்வமே.
என்னுடைய தரிசனம் பெறும்போது, என்னுடைய ஆலயத்திற்கு வரும்போது உன் மனசு எப்படி குளிர்ந்து போச்சோ அதே போல உன்னையும் உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரையும் மனம் குளிரும்படி நான் நல்ல விஷயங்களை நடத்தி தருவேன். நீ என்கிட்ட கேட்ட எல்லா பிரார்த்தனைகளையும் நான் உனக்கு நிறைவேற்றி தரப்போகிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கைக்கான ஒளியாக நான் எப்போதுமே இருப்பேன். இதுவரைக்கும் உன் வாழ்வில் இருந்த இருளையெல்லாம் அகற்றி இனி எப்போதும் பிரகாசமாக ஜொலிக்கும்படி உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் நான் வந்திருக்கேன். இப்போ மட்டுமில்ல, இதற்கு முன்பாகவும் பலமுறை உன் வாழ்வில் இருந்த இருளை அகற்றி இருக்கிறேன். இனிமே நீ என்ன செஞ்சாலும் முருகா சரணம்னு என்னையே சரணடைந்து உன் காரியங்களையெல்லாம் என் பொறுப்புல விட்டுடு. நீ செய்ய போற காரியம் எதுவா இருந்தாலும் என்ன மனசுல நினைச்சுக்கிட்டு தைரியமாக துணிந்து செய்தாலே போதும். எல்லா த தடங்கல்களையும் தாண்டி நிச்சயமாக ஜெயித்திடுவாய் என் செல்வமே. வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காக நீ முயற்சி செய்யும் போது பல பேரின் அர்த்தமற்ற வார்த்தைகளையும் கேலி கிண்டல்களையும் கடந்து வந்துதான் ஆகணும். ஏன்னா இங்க யார் ஒருத்தர் நல்லா இருந்தாலும் யாருக்கும் பிடிக்காது. எதையாவது செஞ்சு உன்னை கீழே தள்ளணும்னு தான் முயற்சி செய்வாங்க. அதுக்கு முதல் கட்டமாக உன்னை கேலி செய்வாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. உன்னால முடியாதுன்னு உன் மன தைரியத்தை உடைக்கும்படி பேசுவார்கள். ஆனா என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் முருகா முருகான்னு நீ என்னையே நினைச்சுக்கிட்டு உன்னுடைய வேலைகளை செய். நீ என்னை நினைத்து உன் கடமைகளையும் வேலைகளையும் செய்யும் போது உன் துன்பங்கள் எல்லாமே படிப்படியாக குறைவதை உன்னால் உணர முடியும் என் செல்வமே. கூடிய சீக்கிரமே உன் மனசு மகிழ்ச்சி அடையக்கூடிய விதத்துல உன் மனசுல இப்போது நீ யோசிக்கிற எல்லா விஷயங்களையும் உனக்காக நான் சரி செய்வேன். நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியும் நீ சந்தோஷப்படக்கூடிய நல்ல செய்தியும் உன்னை வந்து சேரக்கூடிய சந்தோஷமான நாட்கள் நெருங்கி வந்துடுச்சு. உன்னுடைய எதிர்காலம் நீ நினைப்பது போலவே அமையும் என்பதை இப்போதே நான் உனக்கு உறுதியாக வாக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கைங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகுது. உன் மனசு கஷ்டப்படும்படி பேசினவங்களும் உன்கிட்ட தவறா நடந்துகிட்டவங்களும் உன்னை தப்பா பேசினவங்களுமே கூட இப்போது உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க போறாங்க. உன் மனசுல இருக்க வருத்தங்களை போக்கி உன் வாழ்க்கையை இன்பமானதாக நான் அமைச்சு தருவேன். இனிமே எல்லாமே என் அருளோடும் ஆசீர்வாதத்தோடும் உன் வாழ்வில் அழகாக நல்லபடியாக நடக்க போகுது. இனிமே நீ எதற்காகவும் கவலைப்படவோ கலங்கவோ கூடாது. ஏன்னா இதுவே உன் வாழ்க்கை கிடையாது. இன்னொன்னு, இது உன் வாழ்க்கைக்கான முடிவும் கிடையாது. இது உன் வாழ்க்கையில ஒரு பகுதி மட்டும்தான். இப்போதைய கஷ்டமும் கவலையும் உன் வாழ்விலிருந்து விலகி கூடிய சீக்கிரமே உன் நிலைமை நல்லபடியாக நிச்சயமாக மாறும்.
இப்போதைக்கு உன் மனசுல இருக்க பயத்தை எல்லாம் தூக்கி எறிந்துட்டு தைரியமாக முதல் அடியை எடுத்து வை. உனக்கு துணையாக உன் கூடவே அடியெடுத்து வச்சு உன்னை வெற்றி படிக்கட்டுகள்ல நான் ஏற வைப்பேன். எல்லா காரியங்களிலும் உனக்கு துணையாக நான் இருந்து உன்னை எல்லாத்திலுமே வெற்றி பெறச் செய்வேன் என் செல்வமே. மனம் தளராமல் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் உன் கைகளை கடமைகளை செய். உன் உழைப்பும் முயற்சியும் நம்பிக்கையும் ஒருபோதும் வீண் போகாது. நிச்சயமா நீ நினைச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.